Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, வாழைக்காயை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. நான் நிறைய ஆந்திரா டிஷ்ஷஸ் போடுறேன். அந்த வரிசையில் இது ஒரு ஆந்திரா டிஷ்ஷு. ஏன்னா அவங்கள பொறுத்த மட்டுக்கும் அவங்க டெய்லி ஸ்டேபிள் food வந்து பார்த்திங்கன்னா சாத்து கூட கலந்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு எதாவது தேவைப்படும். நம்மள மாதிரி ரசம், சாம்பார், வத்த குழம்புலாம் அவங்க ரெகுலராக வைக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த மட்டும் ஒரு பருப்பு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதுக்கு ஒரு தொக்கு. ஸோ இந்த வாழைக்காயை பொறுத்த மட்டும் அவங்க சாத்தில் கலந்து சாப்பிட்ற மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து வாழைக்காய் உப்புமா கறி நம்ம தமிழில் சொல்லலாம் சொல்லப்போனால். ஸோ அந்த அளவுக்கு மாதிரி உப்புமா மாதிரி கொஞ்சம் குழசலாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப குழசலாகிடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வெர்சடைல் ரெசிபி. அதே நேரத்தில் இதில் வந்து ஸ்பெஷலாக ஒரு இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. அது என்ன நான் போடும்போது காட்டுறேன். அதுதான் இந்த டிஷ்ஷோட ஹைலைட்டு. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது நான் ஒரு மீடியம் சைஸ் 3 வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாழைக்காயை ஃப்ரண்ட் அண்ட் பேக் கட் பண்ணிவிட்டு சென்டரை கட் பண்ணுறேன். இதை வந்து என்ன பண்ணுங்கள், குக்கரில் வேக வைக்கிறது எப்படின்னா, குக்கரோட ஸ்டீம் போட்டுட்டு ஒரு ஸ்டீம் வரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடணும். ஸ்டீம் வந்துடுச்சுனா கூட குழஞ்சிடும். இன்னொன்று, நான் தோல் எடுக்காமல் போடுறேன். தோல் எடுக்காமல் போகிறதுக்கு காரணம், ஒருவேளை ஸ்டீம் வந்துட்டால் கூட ரொம்ப குழையாது. சப்போஸ் நீங்கள் தோலை உரிச்சிட்டு போட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், குக்கரில் இதை சேர்த்துறேன். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுலேயே சின்ன டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. நான் சொன்ன மாதிரி குக்கரை மூடி ஒரு சவுண்டு வரதுக்கு முன்னாடி எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு குக்கரை வைக்கிறேன். குக்கரை வந்து ஹை ஃப்ளேமில் வை. ஃப்ளேம் வந்து நல்லா ஹையில் இருக்கட்டும், ஸோ that குழையாது. இப்போது நம்மளோட வாழைக்காய் கரெக்டாக நான் ஒரு சவுண்டு வரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது நல்லா இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் மேலே இருக்கிற தோலை எடுத்துருவோம். பட் இன்னும் ப்ராசஸ் cooking நடக்காமல் இருக்க தண்ணியில் காமிச்சிருங்க. கொஞ்சம் சூடு தணிஞ்சதுன்னா அந்த நமக்கு வேணுங்கிற ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். உங்களால் சூடு பொறுக்க முடிஞ்சதுன்னா இந்த மாதிரி எடுத்து தோலில் போட்டுருங்க. தோலை எடுங்க, ஸ்லைட்டாக அப்படி கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு இப்படிங்கனால வந்துடும். கொஞ்ச நேரம் எல்லாத்தையுமே கட் பண்ணி வைங்க. அது சூடு குறைஞ்சோடனே எடுத்துக்கலாம் நம்ம.
சின்னதாக ஒரு கீரல் போட்டு வைங்க. இந்த மாதிரி தோலை உரித்து வச்சுருங்க. ஸோ that அந்த cooking ப்ராசஸ் ஸ்டாப் ஆகிடும். நார்மல் நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு சீக்கிரமாக வந்துடும். நம்மளோட வாழைக்காய் உப்புமா கறி செய்யறதுக்கு நம்ம ஏற்கனவே வாழைக்காய் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து நான் ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். கடாய் நல்லா சுடட்டும். முதல்ல நம்ம வச்ச கடாய் சுட்டெடுத்து நான் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபியை பொறுத்த மட்டுக்கும் இந்த வாழைக்காய் வந்து அவங்க கார்த்திகை மாதத்தில் செய்வாங்க. இது வந்து no onion no garlic recipe. அதே மாதிரி கல்யாணங்களில் அவங்க ரெகுலராக இந்த ரெசிபி செய்வாங்க. அந்த வந்து அரட்டிக்காய் ஆவக்கூரான்னு சொல்லி சொல்லுவாங்க, அரட்டிக்காய் உப்புமா ஆவாக்கூரான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஆவான்னா இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற கடைசி ஒரு இன்க்ரீடியன்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா கடுகு பொடி. கடுகு பொடி தான் இந்த வாழைக்காயோட விசேஷமே. ஸோ அந்த கடுகு பொடி கடைசியில் போட்டு சேர்த்துட்டு உடனே சர்வ் பண்ணக்கூடாது. ஒரு 15 to 20 minutes rest பண்ணிடணும். அப்போ தான் அந்த கடுகு பொடி வந்து அந்த வாழைக்காயில் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகி அந்த கடுகோட காரம் அதில் இறங்கணும். அதுதான் இந்த ரெசிபியோட டிஃப்ரென்ஸே. ஒரு அருமையான ரெசிபியாக no onion no garlic recipe, விரத காலங்களில் செய்யக்கூடிய ஒரு காய். நம்ம விட்ட எண்ணெய் நல்லா காஞ்செடுத்து நான் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா கிராக்கில் ஆகட்டும். ஃப்ளேம் வந்து லோவில் வைங்க. ஏன்னா இது வந்து வெறும் வாழைக்காய் தாளிப்பு தான், பெருசாக இதில் ஒன்றும் பெரிய இன்க்ரீடியன்ஸ் கிடையாது. அந்த கடுகு பொடி தான். ஸோ அதனால் இதில் போடுற தாளிப்பு தான் இந்த வாழைக்காய்க்கு டேஸ்ட்டை கொடுக்க போகுது. ஸோ லோ ஃப்ளேமில் தாளிப்பை நல்லா செவக்க வருங்க. கடுகு நல்லா பொரிஞ்செடுத்து நான் ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன், இந்த ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இந்த டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நான் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன் சேர்த்துறேன். அதே மாதிரி ஒரு பச்சை மிளகா நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன், அந்த ஒரு பச்சை மிளகா. அதே மாதிரி ஒரு சிறு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃபைனாக, அது ஒரு கொத்து கருவேப்பிலை. நம்ம வேக வச்ச வாழைக்காயை இந்த மாதிரி கீற்று போட்டு வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி எல்லா வாழைக்காயும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம போட்ட தாளிப்பு நல்ல செவக்க வறுபட்டு எடுத்து இந்த வாழைக்காயில் சேர்த்துருங்க. இப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வாழைக்காயை உங்களால் எவ்வளோ ஸ்மாஷ் பண்ண முடியுமோ அந்த காயை நல்லா ஸ்மாஷ் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி cook பண்ணு. ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்காது ஸ்ட்ரக்சர். ஸ்மாஷ் பண்ணி விடணும். அதே நேரத்தில் அது வந்து ஓரளவுக்கு கெட்டியாகவும் இருக்கணும். ஸோ இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு ஸ்லைட்டாக ரொம்ப குழஞ்சி போகாமல் வாய்க்கு கத்திரிக்காய் இது வாய்க்கு வாழைக்காய் மாட்டும். ஸோ இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்துனீங்கல்ல, இப்படி தான் இருக்கணும். இப்போ நான் ஃப்ளேமை கூட்டி வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட், என் கையில் புளி, சிறு துண்டு புளியை ஹாட் வாட்டரில் நல்லா பல்ப்பு மாதிரி பண்ணி போட்டு எடுத்து நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன், கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளியை இதில் சேர்த்துருங்க. புளி தண்ணி இவ்வளோதான், இதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு எல்லாத்தையும் பரட்டி விடும். அந்த புளிப்பு, புளி விட்டது, நம்மளோட இஞ்சி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, அந்த காரம் எல்லாம் சேர்ந்து அந்த வாழைக்காய் நல்லா அப்சர்வ் பண்ணட்டும். இப்போது உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம காய் வேக வைக்கும்போது உப்பு போட்டோம், இப்போ உப்பு போட்டிருக்கோம். உப்பு வரைக்கும் ஒரு வாட்டி செக் பண்ணு. இந்த ஸ்டேஜில் கடுகு பொடி, நான் வந்து மார்க்கெட்டில் வாங்கின கடுகு பொடி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற கடுகை கூட மிக்சியில் பொடி பண்ணி சேர்க்கலாம். சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்ருங்க. நான் வந்து காய் ரொம்ப ட்ரையாக ஃபீல் பண்ணுறேன். நான் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
நம்மளோட ஆந்திரா ஸ்டைல் ஒரு கடுகு பொடி போட்டு செஞ்ச ஒரு வாழைக்காய் பொடி மாஸ், ஒரு அட்டகாசமான recipe. No onion no garlic recipe. So அந்த கடுகு பொடியெலாம் போட்டுட்டு எப்படி வந்திருக்கு பாருங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வேக வச்சுருக்கோம், நான் அவ்வளோ மசிச்சு விட்ருக்கேன், ஆனாலும் குழையலை. அங்கங்கே அங்கங்கே உங்களுக்கு வாழைக்காய் நல்லா தெரியுது. இந்த ஸ்ட்ரக்சரில் தான் இருக்கணும், ஒரே கூழ் மாதிரி ஆக்கிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க, ஒரு போட்டு மூடிடுங்க. ஒரு கிட்டத்தட்ட 10 to 15 minutes திறக்காதீங்க. ஏன்னா அப்போ தான் அந்த கடுகு வந்து ஃபுல்லாக அதில் வந்து அப்சர்வ் ஆகும். நான் வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த கடாய் இருக்கிற ஸ்டூட்லேயே அது வந்து அந்த கடுகு வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆகட்டும். ஸோ நம்மளோட வாழைக்காய் கடுகு போட்டு செஞ்ச ஒரு வாழைக்காய் கறி தயார். நம்மளோட ஆந்திரா ஸ்டைல் வாழைக்காய் உப்புமா கறி கடுகு பொடி போட்டு ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் சொன்ன மாதிரி இது வந்து no onion no garlic recipe. So நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரெசிபி உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.